அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். உண்மை, வாய்மை அப்படின்னு சொல்றோமே, அது என்ன? எல்லாவற்றுக்கும் இது இது இதுன்னு விளக்கணம் சொல்ற வாபிகோ வள்ளுவர் பீனல் கோட். இப்ப உண்மைன்னா என்ன, வாய்மைன்னா என்னன்னு சொல்லுது. ஒண்ணு இல்லைங்க, உண்மை வாய்மையெல்லாம் ரொம்ப பெரிய விளக்கம்லாம் தேவையில்லை. எந்த விஷயத்திலும் தவறில்லாம சொல்றது இருக்குல்ல, அது போதுங்கிற. எவருக்கும் எந்த நேரத்திலும் தீங்கில்லாமல் ஒரு சொல் இருந்துச்சுன்னா அதுதான் வாய்மை, அதுதான் உண்மை சொல்லுது. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். எந்த வகையிலும், அது அழகா சொல்லுவாங்க ஒரே எழுதும்போது, எல் முனை அளவு கூட தீமை வரக்கூடாது. மற்றவர்களுக்கு ஒரு சிறிது தீங்கேனும் இல்லாத சொற்கள் அனைத்துமே வாய்மையானது. அப்ப அடுத்தவர்களுக்கு துன்பம் தராத, தீங்கு தராத அந்த வாய்மையான சொற்கள், அது எது உண்மை, அது நடந்தது, அப்படியெல்லாம் தாண்டி குழப்பாம அடுத்தவர்களுக்கு துன்பம் தராதவை எல்லாம் வாய்மையே. அடுத்தவர்களுக்கு துன்பம் தராத சொற்களையே பயன்படுத்துவோம். நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.